வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு Niyayangal. எழுதியவர் சுப்ராயன். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுல. இந்தாங்க. என்ன மீனா, எத்தனை வாட்டி சொல்லியாச்சு, காதுலயே போட்டுக்க மாட்டேங்கிறீங்க. தினத்துக்கும் பொழுது விடிஞ்சா பொழுது போனா இதே ரோதனையா போச்சு. மானப்பட்டவங்க குடியிருக்கிற இடமா பாருங்க, போயிடலாம்னு எத்தனை வாட்டிங்க முட்டிக்கிறது. வழக்கம் போல் அழுத்து கொண்டாள் மீனா. வழக்கம் போல் அதை கேட்டு தலையாட்டி விட்டு வழக்கம் போல் புகை வளையத்துக்குள் புகுந்து கொண்டான் ராஜாராமன். தெருவில் ஊரே ஒட்டு ஒத்தமாய் திரண்டிருந்தது. கௌரவமான நடுத்தர வர்க்கத்தாரின் அடுக்குமாடி வீடுகளை ஒட்டினார் போல் ஸ்லம் என்று கொச்சைப்படுத்தப்பட்ட வசதியற்றவர்களின் குடியிருப்புகளையும் எழுப்பி சோசியலிசம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏழை மக்கள் குடியிருப்பின் பார்வை எல்லையில் இருப்பதே அவளுக்கு அருவருப்பாக இருந்தது. தினமும் சாராய சண்டைகள், தண்ணீர் வராத குழாயடி சண்டைகள், வழக்கமான கணவன் மனைவி மாமியார் மருமகள் வறுமை சண்டைகள். மொத்தத்தில் இங்கே குடிவந்த நான்கைந்து மாதங்களாக மீனாவுக்கு தினசரி நரக வேதனைதான். கான்வென்ட் படிப்பு, கட்டுப்பாடான சூழல், அளந்த பேச்சு என்று வளைய வந்து பழகிவிட்ட அவளுக்கு இந்த அசிங்க ஆரவாரங்கள் குமட்டலெடுத்தன. மாப்பிள்ளைக்கு நான்கு இலக்க சம்பளம், வசதியான வீடு, கார் என்றெல்லாம் ஆசைப்பட்டு பெண்ணை கொடுத்த அப்பா இந்த கன்றாவியையெல்லாம் பார்க்க நேர்ந்தால் எப்படி வருத்தப்படுவார் என்று நினைக்கவே அவளுக்கு அச்சமாக இருந்தது. சரி, கொஞ்சம் பொறுத்துக்க, அடையாறு பெசன்ட் நகர் பக்கம் தனியாகவே வீடு பார்த்துடலாம் என்று சொல்லிவிட்டு அவசரம் அவசரமாக புறப்பட்டு வெளியே போனான் ராஜாராமன். இனிமேல் அவன் வீடு திரும்ப இரவு பத்து ஆகலாம், மேலையும் ஆகலாம். அதுவரை தெரு சண்டை ஓயப் போவதில்லை. திடுதிடுவென்று யார் யாரோ ஓடுவார்கள், யார் யாரோ கத்துவார்கள். தம் தம் என்று அடியும் உதையும் காதுபடவே கேட்கும். மீனாவுக்கு அலுத்து போய்விட்டது. இன்று சண்டை கொஞ்சம் தீவிரப்பட்டு விட்டது. யாரோ யாரையோ அரிவாளால் வெட்டிவிட்டார்கள் என்று கூட எதிர் வீட்டுக்கார அம்மா சொன்னாள். சற்றைக்கெல்லாம் அங்கு வந்த ஆம்புலன்ஸ் வண்டியும் போலீஸ் கெடுபிடிகளும் அந்த அம்மாள் சொன்னதை உறுதி செய்தன. ஏதாச்சும் சண்டை நடந்தா வெளியே போய் எட்டி பார்க்காதே மீனா, என்னவாச்சும் எசகு பிசகா ஆயிட்டா சாட்சி சம்மன்னு கூப்பிடுவானுங்க, நமக்கு எதுக்கு வம்பு என்று ஒரு நாள் நியாயம் பேசிவிட்டு போனான் ராஜாராமன். அது இன்று அவளுக்கு நினைவுக்கு வரவே தலையை உள்ளுக்கு இழுத்து கொண்டு ஜன்னல் கதவை தாளிட்டு கொண்டாள். சற்றைக்கெல்லாம் கண்களை சுழற்றி கொண்டு வந்தது. அவளுக்கு ராஜாராமன் வருகிற வரை ஒரு குட்டி தூக்கம் என்றும் கூட அவளுக்கு பழகி போய்விட்டது.
எப்போது தூங்கினோம் என்றே உணர முடியாத நிலையில் விழிப்பு வந்தது. வாசல் கதவை யாரோ தட்டுவது கேட்டது. ராஜாராமன் இல்லை. அவனாக இருந்தால் கதவை தட்டுகிற முறையே வேறு. காலிங் பெல் வேறு இருக்கிறது. கதவை திறக்காமல் லைட்டையும் போடாமல் பக்கத்து ஜன்னல் வழியே கதவு பக்கம் பார்க்க முடிகிற மாதிரி ஒரு வசதி பார்த்தாள். தாடியும் மீசையுமாய் ரவுடி என்று சொல்கிற மாதிரி ஒருவன் கதவை மறுபடியும் தட்டினான். மூச்சை இழுத்து பிடித்து கொண்டாள். தெருவிளக்கின் வெளிச்சம் அவன் மேல் பட்டபோது முகம் அடையாளம் தெரிந்தது. இவனா? அவனை பற்றி நிறையவே மீனா கேள்விப்பட்டிருந்தாள். குடிப்பான், கட்சி அரசியல் சண்டை போடுவான், பெண்களை கண்டால் பல்லை இழித்து வலிய வந்து பேசுவான். இவனிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுமென்று முதலிலேயே புள்ளி போட்டிருந்தாள் மீனா. சிறிது நேரம் தட்டிவிட்டு பதில் வராததால் திரும்பி நடந்தான் அவன். தெருவிளக்கில் போய் நின்று கொள்கிற வரை பார்த்தாள் மீனா. உதறல் எடுத்தது. கடிகாரத்தை பார்த்தாள். இரவு பன்னிரண்டை நெருங்கிக் கொண்டிருந்ததை அறிந்தபோது பயம் பஞ்சாய் அவள் நெஞ்சை அடைத்து கொண்டது. ஏன் இவரை இன்னும் காணவில்லை என்று மனம் அடித்து கொண்டது. பல்லை கடித்து கொண்டு ஓசைப்படாமல் கதவை திறந்தாள். எதிர் பிளாட்டின் அழைப்பு மணியை அழுத்தின சுருக்கில் அவர்கள் கதவை திறந்தார்கள். வெளிச்சம் வந்தது. மீனாவும் விளக்கை போட்டாள். இன்னும் அந்த தாடி மீசை தெருவிளக்கின் அடியிலேயே நின்று கொண்டிருந்தான். எதிர் வீட்டுக்காரரிடம் விஷயத்தை சொன்னாள். இன்னும் ராஜாராமன் வரலையே அவர் கேட்டார். என்னவோ டிஸ்கஷன் இருக்கு, நாழியாகும்னு நேத்திக்கு சொன்னாங்க, இன்னைக்கு நாழியாகும்னு சொல்லலீங்க என்றாள் மீனா. தாடி மீசை தானே மறுபடியும் படியேறி மேலே வந்தான். எதிர் வீட்டுக்காரர் உஷாரானார். பெண்கள் உள்ளே போனார்கள். அவன் அப்பாவியாக வந்து நின்றான். சின்ன கடுதாசி அவன் கையில் இருந்தது. வாங்கி பார்த்தார். டி சிக்ஸ் ராஜாராமன் என்று முகவரி இருந்தது. இந்த வீடுதானுங்களே, எம்மா நேரமா கதவை தட்டுறேன், அம்மா கதவே திறக்கலிங்க. ஆமாங்க, அவர் நர்சிங் ஹோம்ல இருக்காருங்க. ராஜு ஐயா சொல்லி அனுப்பிச்சது. கவலைப்பட வேண்டாம், காலையில வந்துடுவாருன்னு சொல்ல சொன்னாருங்க. அவன் விடுவிடு என்று இறங்கி போய்விட்டான். எதிர் வீட்டுக்காரர் எப்படியோ பார்த்தார். கதவை பூட்டி கொண்டு புறப்பட அவரும் அவர் மனைவியும் துணைக்கு வர அந்த நர்சிங் ஹோம் வாசலில் இரண்டு மூன்று கார்கள். உள்ளே சற்று நினைவிழந்த நிலையில் ராஜாராமன் படுத்திருந்தான். எதிர்வீட்டு நண்பர் மறுபடியும் அவளை வித்தியாசமாக பார்த்தார். ஒன்றுமில்லையம்மா, நாம போகலாம், அவர் காலையிலேயே வரட்டும் என்று அவசரப்படுத்தினார். யார் யாரோ ஆங்கிலத்தில் பேசினார்கள். மீனாவுக்கு எங்கோ உதைத்தது. டாக்டரிடம் அவர்கள் பேசிய போது அவளுக்கு ஓரளவு புரிந்தது. புரிந்தபோது அவளுடைய தலையில் இடியே இறங்கிய மாதிரி இருந்தது. ஒண்ணுமில்லம்மா, ட்ரிங்க் அளவுக்கு மீறி போயிருக்கு, வாமிட்டிங், களைச்சு போய்.
விடுவிடுவென்று வெளியே நடந்தாள் மீனா. தெருவில் இனிமேல் யாரிடமும் அவளுக்கு பயமில்லை. சாராய சண்டைகள் இனிமேல் அவளை மிரட்டாது. வேறு குடியிருப்புக்கு போகவும் வேண்டாம். தினசரி இரவு நேரத்தில் வீடு திரும்பும் போது மணக்க மணக்க வாசனை தாம்பூலத்தோடு கணவன் வந்தவன் மர்மம் புரிந்தபோது அவளுக்கு வேதனையாக சிரிப்பு வந்தது. தாடி மீசையோ இன்னும் வேறு யாருமோ தனக்கு எந்த கெடுதலையும் இனிமேல் செய்துவிட முடியாது என்று புரிந்தது. குடும்பத்தில் சாராயம், மாளிகையில் உயர்தர மதுபானம். இதில் யார் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்? சோசியலிசம் வாழ்க என்று கத்த வேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.